ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 210. ஓம் ஏகரீத்யாத்ருதாகிலாய நமக. உலகனைத்தையும் ஒரே சீராக பார்ப்பவருக்கு நமஸ்காரம். உலகம் முழுவதையும் ஒரே நோக்குடன் ஒரே பாவத்துடன் பார்ப்பது ஒரு சிறந்த ஞானியின் அம்சங்களில் ஒன்று. தம்மிடம் வந்த பல மாந்தர்கள் பிராணிகள் எல்லாவற்றையும் ஒரே சமநோக்குடன் பாபா போன்ற ஞானிகளால் பார்க்க முடிந்தது. அவருடைய அருள் வெள்ளம் எல்லோர் மீதும் ஒரே ரீதியில் பாய்ந்தது. இதற்கு மூல காரணம் பாபாவை போன்ற சித்தர்களுக்கு தோன்றும் பொருள்கள் எல்லாவற்றையுமே வியாபித்து நிற்பது ஒரே பரம்பொருள்தான் என்ற உணர்வே. அழியக்கூடிய நம் கண்முன் தோன்றும் எல்லாவற்றினுள்ளும் என்றும் அழியாத பரம்பொருள் வியாபித்திருப்பதை எவன் காண்கிறானோ அவனே இறைவனை பார்க்கக்கூடியவன் ஆகிறான் என்பது ஸ்ரீகிருஷ்ணனின் வாக்கு. அப்படி பார்க்க முடியாதவன் கண்ணிருந்தும் பார்வையற்றவன் ஆகிறான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.